ஆடே
சுத்தி பாடுறா சூனா பானா.
தத்தை போல தாவி பாடும் பாடல் நூறு என்று, இச்சை போல ஆசை கொண்டு பாடல் மீறும் என்று, கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ, நானே தரும் ராகம் தரும் ஏன் இந்த அவசரமோ.
பச்சை கிளி பொச்சை கிளி.
நான் சொன்னேன்ல, சும்மா டம்மி பீஸு.
ஆமா, ஆளு சூப்பர் பகரா இருக்கியா சார்.
டேய் ஆளு மட்டும்தான், அப்புறம் தொழில்லாம் ஒண்ணுமில்ல, ஆட தெரியாது. இந்தா நீ இங்க நாடகம் நடக்குது, அவன் எடே என்னடா பேசுற?
இந்த இங்க பாத்தீங்களா? ஏழை ஏழை என்ன வச்சுக்கிருக்க?
சொல்லல சொல்ல வேணாப்பா, அந்த பிள்ளை புது பிள்ளை, நாங்க அனுசரிச்சு கூட்டி போய்க்கிறோம்.
அது சரி.
பயப்படாம பயப்படாம பேசுமா.
சும்மா பயப்படாம பேசுமா, எதா இருந்தாலும் பாத்துக்கிறோம், பிரச்சனை இல்லை.
ஐயோ உனக்கு
நம்ம நம்பி வந்துட்டே இல்ல, என்ன செய்யுது, கூட்டி போய் ஆகணும்.
ஆம்புலன்ஸ் ரெடிதான் அவனுக்கு.
ஏய் என்னடா ஆம்புலன்ஸ்?
அப்பப்ப என்ன ஆம்பளை
அதானே அப்பப்ப ஆம்புலன்ஸ்ன்றாங்க, சவுண்டுன்றாங்க, 108ன்றாங்க, ஒண்ணுமே புரியலையே.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஏதோ தேர் எடுத்து தெருவில் விட போறாங்கன்னு நினைக்கிறேன். அதே உண்மையா? என்ன அது ஊருக்கே தெரிஞ்சிருச்சா?
ஊருக்கே தெரிஞ்சிருச்சு போல.
ஹலோ, வணக்கம் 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 வணக்கம்.
வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. என்ன நான் பெட்டில் இருந்தேன் வந்தேன். நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கேன். வணக்கம்.
மெர்சல்.
நல்லா வரவேற்பது வந்தமிழர் நாடு
வந்தாரை வந்தவங்களாம் வாங்க வணக்கம்னு சொல்றது நல்ல பண்பாடு.
பண்பாடு.
இப்ப நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா அப்ப பெட்ல இருந்து வர்றேன்னா நீ அப்ப பெட்ல இருந்தா வர்றியா?
என்ன வந்துச்சு நேற்று போய்?
இப்ப சீக்கு பிடிச்சவனாடா?
ஏய் என்ன சீக்கிரம்?
ஏய் அங்க நில்றா, அந்த மைக்ல நில்றா.
இல்ல எனக்கு கொஞ்சம்
போனா போகுது. பயப்படாம பேசவான்.
ஏய் நான்
யாருக்கு யாரு பயப்படுறது?
ஆமா, ஆம்பளைக்கு பொம்பளை பயந்தாமாங்கன்னு.
சே, என்ன மயிருக்கு ஆம்பளைக்கு பொம்பளை பயப்படணும்?
ஏன்
என்ன இதிகாசத்துல எழுதியிருக்கா?
என்ன சொல்ற?
சட்டம் எழுதி வச்சிருக்காங்களா?
ஓஹோ,
எது அரசாங்கம் எது இப்ப எதுவும் சட்டம் போட்டிருக்கா?
எழுதாத சட்டம்மா.
இல்ல இல்ல, எழுதாத சட்டம் நீ வேணா உன் நெத்தியில எழுதிக்கிட்டு திரி.
என்ன பயத்துக்கு நான் நெத்தில எழுத?
நான் என்ன மயிர்
ஏய் போட பணம் மரத்தை பாவி வளர்த்து.
போனா போகுது ஆம்பளை ஆச்சேன்னு மரியாதை கொடுத்து வந்தோனி வாங்கன்னு மரியாதையா சொன்னல.
அதே மாதிரிதான் போனோம்.
அப்ப நீங்க வந்தோனி வாங்கம்மா வணக்கம்னு சொல்லியிருந்தேன்னா பிரச்சனை முடிஞ்சிருக்கும்ல.
இப்ப என்னத்த சொன்னேன்?
வந்தா பெட்ல இருக்கேன்னா
இல்ல வணக்கம் சொன்னீங்க, வணக்கம் சொன்னேன், நல்லா இருக்கேன் பெட்டில இருக்கேன் கேட்டேன்.
நல்லா இருக்கியானா நல்லா இருக்கேங்க, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்கணீங்க. இதான் மரபு.
இல்ல கிடையாது கிடையாது கிடையாது. நீ பார்த்தா என்ன பார்த்தா ஒரு மாதிரியா பேசுறேன் நினைக்கிறேன்.
என்ன என்னைய பார்த்தா உனக்கு ஒரு மாதிரியா தான் தெரியுது.
உலகத்துல சாதிக்க பிறந்த
நீ உட்காருப்பா, மொட்டை போட்டு வந்திருக்க, நான் உட்காரு, நான் பேசிக்கிறேன், நீ சண்டை போ, உட்காரு உட்காருங்க.
எதுக்கு?
எதுவா இருந்தாலும் நம்ம பேசிக்குவோம்.
இல்லப்பா
சத்தம் மட்டும் போட்ட பிறகு திம்மு திம்மு திம்முன்னு எந்திரிச்சு ஓடிருங்க.
என்ன சத்தம்?
ஏய், உனக்கு இறங்கி போறது கூட வழி இல்லடா.
இல்லப்பா, என்ன இறங்கி சுத்தி போறது வழி இல்லை ஒழிய.
இடம் அப்படி இருக்கு விடு. அதனால என்ன, அவர் ஊரு அவர் கலையரங்க நடந்து போறாரு, உனக்கு என்ன பிரச்சனை?
இல்ல நான் போறதுக்கு இடம் இல்லை.
இருந்த வெள்ளத்தை தள்ளிச்சா வந்த வெள்ளம் கதையா இருக்க கூடாது.
இருக்கட்டும், போனா போகுது பொம்பளை ஆச்சேன்னு நான் மதிப்பு கொடுத்து பேசுறேன்.
போனா போகுது, ஆம்பளையாச்சன் மரியாதை கொடுத்து போயிட்டு இருக்கே, மரியாதை காப்பாத்திக்க. என்னையா நீ மரியாதை கொடுக்குற?
நீ என்ன நீ மதிப்பு கொடுத்த?
ஆம்பளை நீ என்ன பண்ணிருவ?
ஆம்பளை என்ன?
பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பொறுமையா இருந்து பழகுனேன்னா உனக்கு சோத்துல கஞ்சி ஊத்துவோம்.
சரி,
இல்லாட்டின்னு வச்சுக்க உனக்கு சோத்துல விஷம் உறுதியாயிரும் பாத்துக்க.
அதுக்கு தான் சொல்றேன். ஒரு பொண்ணு வந்து எப்படி இருக்கானே, காக்கிற தெய்வமா இருக்கானே, அழிக்கிற கடவுளா இருக்கக்கூடாது.
எப்படி இருக்கணும்? சரி,
புரியுதா?
அப்படி கிடையாது. எல்லா நேரத்திலையும் பெண் காக்குற தெய்வமா இருக்க முடியாது.
ஓ
சரியா தப்பு செஞ்சா அவ அந்த நேரத்துல அழிக்கிற கடவுளாவும் மாறணும்.
ஏ தப்பு
அப்பனா தான் இந்த பெண் இந்த உலகத்துல சரியா வாழ முடியும்.
ஒரு விஷயம்,
அதுக்காண்டி நீ வருவ வாப்பா என்னை ஜெயிப்பான்னு திறந்து காமிச்சுக்கிட்டே வா திரிவாங்க லூசு பயல.
அதுதான் உண்மை.
அந்த நேரத்துல உன்னை அழிக்கிறதுக்கா நான் அப்ப சக்தியா மாறணும்யா.
அவதாரம் எடுப்பீங்க போதும் போதும்.
எந்த நேரத்துல படைக்கிற சக்தியாவும் மாறுவேன், காக்குற சக்தியாவும் இருக்கணும், அழிக்கிற சக்தியாவும் இருக்கணும்.
ஓஹோ
அதனாலதான் அலைமகள் கலைமகள் மலைமகள் மூணுக்கும் பொருத்தி பெண்ணை சொல்லியிருக்கேன்.
ஓஹோ, அப்ப ஆம்பளை யாருமே சொல்லல.
ஆம்பளை நீ என்ன மயிர புடுங்குற?
ஏ சிவன் பெருமானே காக்கிற கடவுள் யாருமா?
இந்த உலகத்துல நீ என்ன சாதிச்ச? யாரு காக்குற கடவுள்?
காக்கிற கடவுள் யாரு?
மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு.
சரி, சிவனு.
அழிக்கிற கடவுள் யாரு?
படைக்கிறது பிரம்மா.
பிரம்மா. மூணு பேர் ஆம்பளை இல்லையா?
மூணு பேரும் ஆம்பளை.
அவன் பார்த்து படைக்கிறதாமா பொம்பளை நீங்க. ஆம்பளை பிரம்மன் பார்த்து படைக்கிறதா பொம்பளை நீங்க.
நீ மூணு பேரும் ஆம்பளை தனியா நின்னுலடா படைக்கணும். இங்க பிரம்மா என்ன பண்ணிருக்காரு?
என்ன?
பொண்டாட்டிய பக்கத்துல உட்கார வச்சிருக்காரு.
சரி,
மகாவிஷ்ணு காலுக்குள்ள உட்கார வச்சிருக்காரு, நெஞ்சில இடம் கொடுத்திருக்காரு. சிவன் உடம்புல பாதியா கொடுத்திருக்காரு. எங்க நீங்க நாங்க எங்களை சொல்லுங்க, நாங்க பொம்பளையா தானே நிக்கிறோம். ஆம்பளைக்குள்ள பொம்பளை இல்லைன்னு வச்சுக்க உன்னால ஒரு வேலையும் பார்க்க முடியாது.
இப்ப அழகா சொன்னீங்க. ஆம்பளை பொம்பளை இடம் கொடுத்துருக்காங்கன்னா பொம்பளை ஆம்பளை இடம் கொடுத்துருக்கியா?
உன் தலையெழுத்து நீ கொடுத்தாதான் உனக்கு வேலை நடக்கும்.
அதுதான் கிடையாது.
இல்லாட்டின்னு வச்சுக்க சிவனா இருந்தா உடுக்கி ஆட்டிட்டு திரியணும், பிரம்மாவா இருந்தா ஏட வெறும் ஏடா எழுதிட்டு திரியணும், மகாவிஷ்ணுன்னா சங்க சும்மா சுத்திக்கிட்டு திரியணும் பாத்துக்க.
ஒரு அப்படி கிடையாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு பெண்களுக்கு என்ன கொடுக்கணும், உலகத்துக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரியப்படுது ஆம்பளை தான்.
சரி நான் கேக்குறேன், இல்ல இருக்கட்டும். பிரச்சனை என்னன்னா ஆனா பிறந்து நீங்க ஏதாவது ஒண்ணு சாதிச்சோம்னு சொல்லுங்க பாப்போம்.
ஏன் என்ன ஒண்ணுமே சாதிக்கலையா?
ஒண்ணுமே சாதிச்சத சொல்லியா?
ஏன் சாதிக்கல?
என்ன
உலக நாடு வல்லரசு நாடு எது?
வல்லரசு அமெரிக்கா.
அமெரிக்கா. அமெரிக்கா வந்து எந்த நாட்டையும் பார்த்து பயப்படாது.
சரி,
ஆனா அவன் பார்த்து பயந்த நாடு எந்த நாடு தெரியுமா?
இந்தியா.
இந்தியா நாடு. இந்த இந்திய நாட்டுல யாருக்காக பார்த்து பயந்தியா?
சரி,
வீர தமிழே ஒரே ஒரு ஆளு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஏவுகணை நாயனுக்காக பார்த்து பயந்தியா அமெரிக்கா.
கை தட்டுங்க.
ஆம்பளை இல்லையா? சாதிக்கலையா? பசும்பொன் ஊனா முத்துராமலிங்க தேவர் ஐயா எடுத்துக்க, ஏழை எளிய மக்களுக்கு தன் 38 கிராமத்தையும் தத்தெடுத்து கொடுத்தாரு வச்சுக்கடா அப்படின்ட்டு.
ம்
சாதிக்கலையா?
என்னம்மா சாதிக்கல?
தட்டலாம். நல்ல விஷயம். இது ரெண்டை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பேசுவ.
ஏன் என்ன வேற சொல்ல?
வேற ஏதாவது சொல்லியா? வேற எவ்வளவோ சாதனைகள் இருக்கியா சொல்லியா?
பெண்ணை குயிக்குன்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா?
ஆ சரி.
ஆங்கிலேயன். ஆனா ஆங்கிலேய வெள்ளைக்காரனா இருந்தாலும் நம்ம நாட்டுல இருந்து ஒரு பெரிய ஒரு அணையை கட்டி கொடுத்தியான்.
ம் ம் என்னத்த என்ன ஆன?
என்ன அணை சொல்லு? இல்ல எல்லாத்தையும் நானே சொல்லுவேன்.
ஏ நீ தானே ஆண்களை பத்தி பேசுறேன்னா ஆண்கள் என்ன பண்ணிருக்கா நீ சொல்லியா?
ஆமா, அந்த அணையை கட்டினது அவன் தானே.
என்ன அண்ண?
அந்த அண்ணனே சொல்லு நீ.
எந்த அண்ண?
எல்லாத்தையும் நானே சொல்றேன். நீ 5000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு போகணுமா?
ஒன்னும் தெரியாது, பயப்படுது.
போனா போ. அதாவது உலக ஏவுகணை நாயகன் சொல்றது நம்ம ஏபிஜே அப்துல் கலாம்.
நீ சும்மா ஆமா,
அப்துல் கலாமுக்கு கல்யாணம் ஆகலைன்னு ஒரு பையன் கேட்டது, ஒரு பொண்ணு ஏங்கய்யா நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கலன்னு கேட்டதுக்கு, அதற்கு எனக்கு நேரம் இல்லை. என்ன நேரம் இல்லை ஏன் சொன்னாரு?
நேரம் இல்ல.
அப்ப அவர் இந்த உலகத்துல எதை சாதிக்கணும்னு யோசிச்சுட்டே இருந்தவர். நீ என்ன பண்ணுவ? தண்ணிய போட்டுட்டு எவனை வெட்டுவோம், எவனை குத்துவோம், எவன் குடும்பத்தை கெடுப்போம், எந்த கடையில எந்த சரக்கு விற்கும், எது கம்மியா விற்கும், எப்ப அவன் 12 மணிக்கு திறப்பான், நம்ம போய் 11 மணிக்கெல்லாம் உட்காந்துருக்கணும்னு யோசிக்கிற நீ. எல்லா ஆண்களையும் நான் குறை சொல்லல, எல்லா பெண்களையும் நான் குறை சொல்லல, எல்லா ஆண்கள்ல ஒரு சில ஆண்கள் இருக்காங்க.
ஒரு சில பேரு.
ஏயா நீ அப்ப சொல்ற, இப்ப பாரு 286 நாள் ஒரு பெண் நிலவுல போய் சாதனை படைச்சு தாவரம் நிலவுல வளரும்னு கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கிறா சுனிதா வில்லியம்ஸ்ங்கிற பெண்ணு.
கைதட்டுங்க கைதட்டுங்க.
ஏன் அது அப்ப சாதிக்கலையா? அன்னை தெரசா இந்த உலகத்திலேயே அனாதைகள் இல்லை என்று நிரூபித்த ஒரு பெண் யாருன்னா, ஏன்னா குழந்தைகள் இப்ப தாய் தகப்ப இல்லைன்னா அதுக்கு பேர் அனாதைன்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி ஒண்ணு இல்லைங்கிறதுக்காண்டி தான் தன்னை தெரசாங்கிற பேரோட அன்னை தெரசா, இந்த உலகத்துல இருக்க அனாதை அத்தனை குழந்தைகளுக்கும் நான் அன்னையாக மாறுகிறேன் என்று அன்னை தெரசா இன்னைக்கு இருக்காங்க, இருந்தாங்கல்ல, அவங்களும் பெண் தானே.
சரி, அது மட்டுமா?
ஏயா நீ இதெல்லாம்
இல்ல அது மட்டும் தான் இருக்கான்றேன். ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும்போது உதவி பண்ணலாம், இறந்ததுக்கு அப்புறம் உதவி பண்ண முடியுமா?
எனக்கு தெரியும். சரி, முழக்காங்காளி ஊழாங்காளி சாணுங்கப்பா, முடியாது.
உதவி பண்ண முடியுமா? ஆனா அப்படி ஒரு மனுஷன் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. யார் தெரியுமா?
யாரு?
கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த்.
ம்
அவரை மாதிரி ஒரு நல்ல உள்ள நல்ல மனுஷன் யாருமே கிடையாது.
எங்க
இருக்கும்போது ஒரு அன்னதானம் சோறு போட்டாரு, நீ செத்து அன்னைக்கு சோறு போட்டுக்கிட்டே இருக்காரு. அவன் ஆம்பளை சாதிக்கலையா?
நம் அமெரிக்கா நாடு வல்லரசு நாடு, அந்த நாடு இந்தியாவை பார்த்து பயப்பட்டுச்சுன்னு சொல்றீங்கல்ல, ஏன் நீ என்ன சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு சுண்ணாம்பு திங்கிறியா?
ஆமா.
இல்ல அறிவு இருக்கா, அறிவை அவிச்சு திங்கிட்டு திரியா?
ஏமா?
நாங்க போய் உன்னைய கைகால தூண்ல போட்டுட்டு கெடுக்குறாங்க.
ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
நாசமது மொகரைய பாரு. நீ முளைச்சோனி உனக்கு தேடுது, நீ வர்ற. உடலாலையும் உள்ளத்தாலையும் பாதிக்கப்படுறது பெண் தாங்க.
எப்படி?
அதனாலதான் அரசாங்கத்தால் சட்டம் கொண்டு வரப்பட்டது. பெண்ணுக்கு ஈவ்டீசிங்னா என்ன, உடனே சட்டம் கொண்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி. ஏன் உடலால் பாதிக்கப்படுறது பெண் மட்டும்தான். ஆம்பளை எனக்கென்னு போயிருவ புள்ளைய கொடுத்துப்புட்டு. ஆனா அதை சுமந்து வளர்த்து ஆளாக்கி அதை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போறது பெண். புருஷன் இல்லைனாலும் சரி இருந்தாலும் சரி, அவ 1000 கெட்ட பேரை வாங்கிக்கிட்டா இருந்தாலும் தன் பிள்ளைய பாதுகாத்து எந்த வேலையாவது செஞ்சு கல்யாண பிள்ளைய வளர்த்துவா. ஆனா நீங்க அப்படி கிடையாது. பொண்டாட்டி செத்துட்டா ஒரே மாசத்துல பொண்டாட்டி தங்கச்சிய கல்யாணம் பண்ணிட்டு நீ ஜோலிய பார்த்துட்டு திரியுவ.
அந்த புள்ள அங்கிட்டு ரோட்ல தெரியணும். அதெல்லாம் எதுக்குங்க நம்மளுக்கு ஊர் வம்பு நம்ம வம்பு. ஏலே வாங்கப்பா ஆடுவோம்.
ஆமா, அதனால இப்ப ரொம்ப அழகா பேசினாங்க. ஏன்னா ஆம்பளை மேல குறை சொல்றதும் பொம்பளை மேல குறை சொல்றதும் பெரிய வித்தியாசமே கிடையாது.
உலகத்துல குறைங்கிறது எல்லாத்துக்கிட்டையும் இருக்குங்க.
ஏன்னா அதிகமா பாதிக்கப்படுற இருக்கு.
ஆண்கள்கிட்ட இருக்கு, பெண்கள்கிட்ட இருக்குது. அவங்க தனி மனிதனுக்கு ஒழுக்கம் இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ஓ,
தனி மனிதன் ஒழுக்கம்னா என்ன? அவன் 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 ஒழுக்கப்படி அவன் அவன் வாழ்ந்தா தான் அந்த உலகம் சரியா இருக்கும்.
சரியா இருக்கு.
ஒரு ஊரு ஒரு தெருவுக்குள்ள ஒருத்தன் ஒழுக்கமா இருந்தா ஒரு ஊருக்குள்ள 10 பேர் ஒழுக்கமா மாறுவேன்.
ம்,
ஒரு தெருவுக்குள்ள ஒருத்தன் கெட்டவனா இருந்தா அந்த 10 பேரை சேர்த்து அவன் கெட்டவனாக்கிடுவான். அதனால தனி மனிதன் ஒழுக்கம் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
அதனால எதுக்கு வந்திருக்கீங்க?
நான் வந்து வியாபாரம் பண்றதுக்காக வந்திருக்கேன். நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
நானும் வியாபாரம் தான் பாக்குறேன்.
என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
நான் நொங்கு.
ஏ உண்மையிலேயே
ஆமா,
ரொம்ப அழகா இருக்கு.
நடுமுதல குளத்துல வெட்டி கொண்டு போய் வச்சேன் நொங்கு.
என்னது?